Hi friends, welcome back to my channel. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னமோ தெரியலங்க, இந்த வெயில் காலம் வந்தாலே பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுக்கு தான் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பழைய கஞ்சி, தயிர் சாதம், இது மாதிரி வெந்தய கஞ்சி, இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடும்போது தான் நம்ம டம்மி வந்து அப்படியே ஹாப்பியாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு ஃபுட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெந்தய பூண்டு கஞ்சி தான். நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி சாதத்தை வடிச்சுக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சாதம் வடிக்கிற சாப்பாடு அரிசி இருக்கு இல்லையா, அந்த ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மணச்சநல்லூர் பொன்னி தான். நான் ரெகுலராக இது தான் செஞ்சிட்ருப்பேன். ஸோ இதில் தான் நான் பண்ணுறேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள கோடு இருக்கு இல்லையா, 3/4 அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு கிட்டத்தட்ட 2.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வெந்தயம் போட்டிருக்கேன். என்னடா இவ இவ்வளோ வெந்தயம் போட்டிருக்காளேன்னு நினைக்காதீங்க. நிஜமாக சொல்கிறேங்க, கசக்கவே கசக்காது இந்த டிஷ்ஷு. நான் சொல்கிறேன், இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து 2 புடி அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. இதில் வெந்தயம், பூண்டு, அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டார் இன்க்ரீடியன்ட் இருக்குது, அதை நான் காட்டும்போது சொல்கிறேன். இதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு உப்பு போட்டு வேக வைக்கணும்னா நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் லாஸ்ட்டாக தான் உப்பு போடுவேன். ஸோ நான் உப்பு போடாமல் தான் வேக வைக்க போகிறேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். கிட்டத்தட்ட 4 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ரைஸ் வந்து எவ்வளோ டைமில் வந்து வேகுதோ அதை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. என்னோடய அரிசி வந்து 4 விசில் வைக்கணும் நான், அதனால் 4 விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த டிஷ் வந்து எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து நான் ஒரு விதமாக செய்வேன், அம்மா ஒரு விதமாக செய்வாங்க. அந்த மெத்தடும் எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நான் கிட்டத்தட்ட 1 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். ஆனால் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பெரிய குக்கரில் வச்சுக்கோங்க, 4-5 டம்ளர் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். திருப்பி நம்ம தண்ணி ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சூட்டோடு இருக்கும்போதே நல்லா மசிச்சுக்கிறேன். பக்கத்தில் வந்து ஒரு அடுப்பில் நான் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுட்ருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து அதில் தண்ணி இல்லை இல்லையா, கஞ்சி மாதிரி தானே நமக்கு தேவை. அதனால் நமக்கு தேவையான அளவுக்கு இது மாதிரி வெந்நீரை வந்து சூடு பண்ணி நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இதை நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. எங்கள் அம்மா ஒரு மெத்தடில் செய்வாங்கன்னு சொன்னேன் இல்லையா. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வெந்தயம் பூண்டு வேக போடும்போதே நல்லா தேங்காவை அப்போ உடச்ச தேங்காவை துருவி கையால் கசக்குனிங்கன்னா பால் கிடைக்கும். அந்த பாலோடையே அந்த தேங்காய் பூவையும் சேர்த்து போட்டு வேக வைப்பாங்க.
ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன், ஏன்னா பசங்க அதை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டார் இன்க்ரீடியன்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வேறு ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் பால் தான். நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பால் மட்டும் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பசங்களே அடிக்கடி இதை செஞ்சு தர சொல்லி கேட்பாங்கங்க. இதோட பெனிஃபிட் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த வெயில் டைமில் நம்ம எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் எவ்வளோ தான் ஜூஸ் குடித்தாலும் நமக்கு ஹீட் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வந்து இந்த மாதிரி நீங்கள் vendayakanji வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஹீட் வந்து அப்படியே ஃபுல்லாக ரெடியூஸ் ஆகிடும். இந்த வெயில் டைமில் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் டயர்டாகிடுவோம் இல்லையா, அந்த டயர்டாகிறது கூட இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து அந்த டயர்ட்னஸ் கூட நல்லாவே குறைச்சி கொடுக்குங்க. ஏன்னா இதில் வெந்தயம், பூண்டு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் கொடுக்குறோம் இல்லையா, அது எல்லாமே வந்து இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம எவ்வளோ டயர்டாக ஃபீல் பண்ணாலும் இது சாப்பிடும்போது ஒரு பிரிஸ்காக ஆகிடுவோம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சும்மா கூட சாப்பிட்லாங்க அந்த கஞ்சியை. ஆனால் இதுக்கேற்ற சைடிஷ்ன்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் செய்கிற தேங்காய் துவையல் தாங்க. தேங்காய் துவையல் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து கருவேப்பிலை துவையல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவடத்தில் துவையல் பண்ணுவாங்க, அது கூட சூப்பராக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் கருவடை துவையல் வந்து பிடிக்கும்னு சொல்லுங்கள், இல்லை யார் யாருக்கெல்லாம் வந்து அதை செய்ய தெரியும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு செய்ய தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி தெரியலன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தேங்காய் துவையலில் நான் என்ன போட்டிருக்கேன்னா, தேங்காய் கொஞ்சம் புளி, கொஞ்சமாக தான் காரம் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி துவையல் மாதிரி எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இது நீங்கள் கையால் அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து அம்மியில் அரைக்கல, அவசரத்தில் செஞ்சதுனால நான் கையால் மிக்சிலே போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக சர்வ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபுள் the taste இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அரைச்சி வச்ச துவையலோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக எம்மியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்களே செஞ்சு சாப்பிடுவீங்க. I hope உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.